ஓம் நமோ பகவதே ராமகிருஷ்ணாய. ஓம் நமோ பகவதே ராமகிருஷ்ணாய. ஓம் நமோ பகவதே ராமகிருஷ்ணாய.
அருள்வடிவாக மேடையிலே அமர்ந்திருக்கின்ற குருவின் பாதங்களை பணிந்து, இந்த நிகழ்ச்சியிலே என்னுடைய பங்கு என்பது மாசி அப்படின்னு ஒரு நிறுவனத்தை பற்றி, மண்டைக்காடு அம்மன் சேவா சமாஜ் இன்டர்நேஷனல் என்று சொல்லப்படுகிற வெளிநாடுகளிலே இருக்கின்ற இந்துக்களை ஒருங்கிணைக்கின்ற பணியை செய்து கொண்டிருக்கின்ற அந்த நிறுவனத்தை பற்றி, அந்த அமைப்பை பற்றி உங்கள் முன்னால் சொல்வதற்காக வந்திருக்கிறேன். 2020 கொரோனா நடந்து கொண்டிருக்கிற போது உலகம் முழுக்க இருக்கின்ற வெளிநாட்டிலே பணி செய்து கொண்டிருக்கின்றவர்கள் பலவிதமான இன்னல்களை இருக்கின்ற போது அவர்களுடைய ஒருங்கிணைப்பிற்காக, அவர்களுடைய வேலை இல்லாத சூழ்நிலை ஏற்பட்ட போது அவர்களுக்காக, அவர்களுக்கு உதவி செய்வதற்காக, சங்கத்தினுடைய காரியத்திற்கு சேவை செய்கிற மனப்பான்மை ஏற்படுத்துவதற்காக இன்று உருவாக்கப்பட்டதுதான் மண்டைக்காடு அம்மன் சேவா சமாஜ் இன்டர்நேஷனல். இந்த அமைப்பானது 2020 மண்டைக்காடு கொடை என்று மதிப்பிற்குரிய கவர்னர் அவர்களால் ஆரம்பிக்கப்பட்டு இன்றளவும் 8 நாடுகளிலே அங்கிருக்கின்ற கன்னியாகுமரி மாவட்டத்திலே இருந்து சென்று வெளிநாடுகளிலே பணி செய்து கொண்டிருக்கின்ற இந்துக்கள் அந்தந்த நாட்டிலே ஒருங்கிணைக்கப்பட்டு அவர்கள் மூலம் இன்று கன்னியாகுமரி மாவட்டத்திலே பலவிதமான சேவைகள் செய்து கொண்டிருக்கிறோம். கிட்டத்தட்ட இந்த வருடம் வரைக்கும் 45 லட்சம் ரூபாய் நம்முடைய சங்கத்தினுடைய காரியகர்த்தர்களுடைய குடும்பங்கள், சமய வகுப்பை சார்ந்த காரியகர்த்தர்களுடைய குடும்பங்கள், மற்ற இந்து அமைப்புகளிலே காரியகர்த்தர்களாக இருந்து அவர்கள் வாழ்க்கையை அவர்களுடைய குடும்பத்திற்காகவும் இந்த சேவை செய்யப்பட்டிருக்கிறது. இன்றைய தினம் நம்ம இங்க 2 நிகழ்வு நடக்க போகுது.
அருள்வடிவாக இருக்கின்ற நம்முடைய குருவினுடைய கை கரங்களால் இன்று வெளியூர்களிலே கன்னியாகுமரி மாவட்டத்திலிருந்து வெளிநாடுகளிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற அந்த இந்து சொந்தங்கள் எல்லாம் சேர்ந்து நம்முடைய இந்து சமுதாயத்திற்காக பாடுபட்டுக் கொண்டிருக்கின்ற காரியகர்த்தர்களுடைய குழந்தைகளுக்கு இன்று அவருடைய கல்வி உதவியை வழங்குவதற்கு இந்த நேரத்தை நாம் உபயோகப்படுத்துகிறோம். மண்டைக்காடு அம்மன் சேவா சமாஜ் இன்டர்நேஷனலுடைய ஒவ்வொரு நாடும் இரண்டு குழந்தைகள், ஒரு குழந்தைகளை என தத்தெடுத்துகிற கல்வி தத்தெடுப்பு. ஒவ்வொரு நாடும் அவர்கள் ஒவ்வொரு குழந்தைகளையும் தத்தெடுத்து அவர்களுக்கான கல்வி உதவியை இப்போது வழங்கப் போகிறார்கள். மாசி பஹ்ரைன் முதல்ல ஹரி கிஷோர் அப்படிங்கிற அந்த பையனை அவனுக்கு படிக்கிறதுக்காக பிகாம் செகண்ட் இயர் படிக்கிறதுக்கு அவனுக்கு தேர்ட் செமஸ்டருடைய 17,000 ரூபாய் இப்போ சாமியினுடைய கரத்தினால இப்போ அந்த ரூபாயை அவங்க வழங்குவாங்க. பஹ்ரைன் பொறுப்பாளர்கள் மேல் வருமாறு, மேடை வருமாறு அன்புடன் வேண்டுகிறேன். பஹ்ரைன் மாசி இலிருந்து வந்திருக்கிறவர்கள் ஆனந்த சிதம்பரம்ஜி. பஹ்ரைன் மாசி உறுப்பினர்கள் உடனடியாக மாசியினுடைய உறுப்பினர்கள் அத்தனை பேரும் இங்க மேடை முன்பக்கமாக வருமாறு அன்புடன் வேண்டுகிறேன். அடுத்ததா இந்த கல்வி உதவியை வழங்கியது மண்டைக்காடு அம்மன் சேவா சமாஜ் இன்டர்நேஷனலுடைய பஹ்ரைன் நாட்டினுடைய சார்பில் இந்த பையனை தத்தெடுத்திருக்கிறாங்க. அடுத்ததாக கரண் இவருடைய தந்தை வந்து கதிரேசன், சென்னையினுடைய ஈக்காட்டுதாங்கல் பகுதியிலே சமய வகுப்பு திருவிழா பூஜை எத்தனையோ 20 வருஷத்துக்கு முன்னாடி அங்க எதுவுமே அந்த டைம்ல இல்லாத நேரத்துல திருவிளக்கு பூஜை, சமய வகுப்பு, சங்க விஷயங்கள் எல்லாம் செய்து இன்று துரதிருஷ்டவசமாக அவர்களோட தாய் தந்தை இல்லாத அந்த குழந்தையாக இருக்கிற கரனுக்கு மாசி ஒமான் அவருடைய கல்வி உதவியை இப்போது தத்தெடுத்து செய்து கொண்டிருக்கிறார்கள். மாசி ஒமானுடைய சார்பில் இல்ல, இன்டர்நேஷனல் அனந்த சிதம்பரம்ஜி வந்து கூட நின்னு அந்த இதை கொடுக்குமாறு அன்புடன் வேண்டுகிறார். சுவாமிஜியின் கையால் வழங்கப்படும். அடுத்தது மோனிஷா எம், அவங்க வந்து முருகன்ஜி சிதறால் அவங்களுடைய மகள். சிதறால்ல வந்து இன்னைக்கு இந்து சமுதாயத்திற்காக தொடர்ந்து பாடுபட்டுக் கொண்டிருக்கிற ஒரு காரியகர்த்தர்கள். அவர்களுக்காக இந்த கல்வி உதவியை அவர் உதவி செய்வது வந்து மாசி ஒமான் நாடு, மாசி ஒமான்ல இருக்கிற பிரிவினுடைய பகுதியிலிருந்து உதவி செய்யறாங்க. அந்த உதவியை பெற்றுக் கொள்ளுமாறு அன்புடன் வேண்டுகிறேன். அடுத்து மீனு ஸ்ரீ, அவங்க வந்து தேஜஸ்வி என்று சொல்லுகிற மகளிர்கள் தங்கியிருக்கிற சங்கத்தினுடைய சார்பில் நடத்தப்படுகின்ற, மகளிருக்காக நடத்தப்படுகின்ற, குழந்தைகள், பெண் குழந்தைகளுக்காக பாதுகாப்பிற்காக நடத்தப்படுகின்ற ஒரு அமைப்பு ராஷ்டிரிய சேவிகா சமிதியினுடைய சார்பில் நடத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அந்த இல்லத்திலே தங்கி படிக்கின்ற மீனுஸ்ரீ என்ற அந்த குழந்தைக்கு இப்போ அவர்களுக்கு உதவி வழங்குகிறது மாசி சிங்கப்பூர் சார்பிலே அந்த நாட்டினுடைய பொறுப்பாளர்கள் வந்து அதை சுவாமியின் கரங்கள் வழங்கும் போது கூட நின்று உதவி செய்யுமாறு அன்புடன் வேண்டுகிறேன். அடுத்து அக்ஷயா சி அவர்களுக்கு மாசி சிங்கப்பூர் சார்பாக இரண்டாவது குழந்தை அவர்கள் கல்வி உதவி வழங்குகிறார்கள். அந்த குழந்தையானது டிப்ளமோ இன் கம்ப்யூட்டர் சயின்ஸ் அவங்க படிக்கிறது வந்து ஸ்ரீகிருஷ்ணா பாலிடெக்னிக் படிக்கிறாங்க. ராஷ்டிரிய சேவிகா சமிதியினுடைய தேஜஸ்வி மங்கள் அந்த இல்லத்திலே தங்கி படித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கான உதவியை வழங்குமாறு அன்புடன் வேண்டுகிறேன்.
அக்ஷயா எம் அவர்கள் நம்முடைய மகாதேவன் பிள்ளை அவர்கள் கடற்கரையை சார்ந்தவர்கள். இந்து சமுதாய பணிக்காக தொடர்ந்து பணி செய்து கொண்டிருப்பவர்கள். அவருடைய குழந்தைக்காக அந்த குழந்தையுடைய கல்வி உதவியை ஏற்றுக்கொள்வது மாசி கத்தார். மாசி கத்தாருடைய பொறுப்பாளர்கள் இருந்த ஆனந்த் சிதம்பரம் அவர்கள் உதவி செய்யுமாறு அன்புடன் வேண்டுகிறேன். இவங்க இதனுடைய உதவியை வந்து வழங்குவது மாசி UAE அதனுடைய சார்பில் வழங்குறாங்க. அவங்களுடைய vivekananda ashram நம்முடைய வெள்ளிமலையை சார்பில் அவங்க வந்து ரெஃபரன்ஸ் கொடுத்து நம்ம அந்த குழந்தை சமயத்தினுடைய காரியத்தினுடைய குழந்தைக்காக நம்ம வழங்குற அந்த உதவி மாசி UAE அவர்களை தத்தெடுத்து அந்த குழந்தைக்கு கல்வி உதவி வழங்குகிறது. இப்ப நடந்த நிகழ்வுகளை நாம் பார்த்தோம். இந்த நிகழ்வுல இன்னும் அடுத்த வருஷம் இதே மாதிரி நிறைய குழந்தைகளுக்கு நம்ம உதவி செய்யணும். இதை விட பல பல மடங்கு நம்ம உதவி செய்ய முடியும். அதற்கு இங்கு அமர்ந்திருக்கின்ற ஒவ்வொருவரும் நாம் இதில் பங்கு பெற முடியும். எப்படின்னா, இப்ப சாமியை வச்சு நம்ம வந்து ஒரு நோட்டீஸ் விஷயத்தை நம்ம இப்போ வெளியே விட போறோம். அது என்னன்னா, நம்ம ஊர் சார்ந்து நம்ம சுத்தி இருக்கிற நம்முடைய நண்பர்கள் சுற்றத்தார்கள் யாராவது வெளிநாடுகளில் இருந்தால் நீங்க அந்த விஷயத்தை நம்ம சமயப்பு வாழியா நீங்க நம்ம கொடுக்க முடியும். அந்த விஷயத்தை நம்ம அவர்களையும் இந்த சேவையில நம்மளால பங்கு பெற வைக்க முடியும். அந்த விஷயத்தை நம்ம எல்லாம் செய்தா இன்னும் அடுத்த வருஷங்கள வருகிற காலங்கள்ல கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கிற மிகவும் கஷ்டப்படுகிற ஒவ்வொரு ஹிந்துவுக்கும் காரைக்காலத்துடைய குழந்தைகளுக்கும் நாம் உதவி செய்ய முடியும். இப்போ அந்த நிகழ்ச்சியை சுவாமி அவர்கள் இந்த படிவத்தை வெளியிடுறதுக்கு அன்புடன் வேண்டுகிறேன்.
நடக்க போறது வெளிநாடுகள்ல இருக்கிற இந்துக்கள், இங்க இருந்து கன்னியாகுமரி மாவட்டத்துல வெளிநாடுகள்ல போய் எல்லாம் இருக்கிறாங்க. இங்க சமய வகுப்புல பொறுப்புகள்ல இருக்கிறாங்க, சங்கத்துல பொறுப்புல இருக்காங்க, எல்லாரும் அங்க போயாச்சுன்னு மறந்து போயிடுறாங்க. அந்த விஷயத்தை இப்போ மண்டைக்காடு அம்மன் சேவா சமாஜ் இன்டர்நேஷனல் அதை கையில எடுத்திருக்கிறாங்க. அடுத்த வருடத்திலிருந்து என்ன நடக்க போகுதுன்னா, இந்த இதுல இருக்கிற சமய வகுப்பு அங்க இருக்கிற சங்கத்தினுடைய காரியர்களோடையும் அங்க இருக்கிற நல்ல பரிவார இயக்கங்களோட சேர்ந்து மாசி சமய வகுப்பினுடைய சார்பில் உள்ள பணிகளை அங்க தொடர்ந்து நடத்த போறாங்க. அதனுடைய சார்பில் நடக்கிற வகுப்பு முடிந்த பிறகு உள்ள அதுக்கு ஒரு சோதனை இருக்குல்ல, டெஸ்ட், அந்த டெஸ்ட் வந்து மாசி த்ரூ, மாசியினுடைய வழியில நடத்துறதுக்கு சாமியோட ஆல்ரெடி பேசியிருக்காங்க. அந்த வழி நடக்கும், அதை நாங்கள் பொறுப்பெடுத்து நடத்துவோம் என்று அன்புடன் சொல்லி இதில் நாம் அனைவரும் பங்கு பெறுவோம். வருகிற காலங்களில் மதமாற்றங்களை தடுப்பதற்கு அனைவரும் ஒன்றிணைந்து நிற்போம் என்று சொல்லி முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.